இதற்கு பிறகு
कभी भी मुरली मिस नहीं करती थी
ஞானத்துக்கு தொடர்ந்து வர ஆரம்பித்தேன்.
और मॉर्निंग क्लास से ही मुझे इतना बल मिलता था, बात मत पूछ।
ஒரு பொழுதும் முரளியை நான் தவற விட்டதே இல்லை.
तो
அதிகாலை வகுப்புலேயே எனக்கு அவ்வளோ பலம் கிடைச்சிது, அதை சொல்லி மாளாது.
इतने में क्या हुआ, वे मैं कैंसर हॉस्पिटल में काम करती थी, गायनेक की एक हॉस्पिटल में काम करती थी, लेकिन पिताजी को फाइनेंशियल सपोर्ट चाहिए।
இதில் என்ன நடந்துச்சு, எனக்கு கேன்சர் ஹாஸ்பிட்டலில், கைனிக் ஹாஸ்பிட்டலில் நான் வேலை பார்த்தேன்.
तो मैंने सोचा कि अब मेरे को जॉब करनी चाहिए।
அப்பாவுக்கு கொஞ்சம் ஃபைனான்சியல் சப்போர்ட் தேவைப்பட்டுச்சு, பொருளாதார உதவி.
तो मेरे लौकिक जॉब की शुरुआत
அப்போ நான் வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம்.
सेवेंटी सिक्स में,
என்னுடைய லௌகீக வேலை எங்கே ஆரம்பிக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில்,
सेवेंटी सिक्स जनवरी में मुझे पेटला जाने का था लौकिक जॉब के लिए।
எழுபத்தி ஆறு ஜனவரியில் பெட்லாக் என்ற நகரத்திற்கு செல்கிறேன் லௌகிக தொழிலுக்காக.
तो नाइन्टी सेवेंटी फाइव दिसंबर में मुझे मेरे हाथ में ऑर्डर आ गया,
டாக்டராக போகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் டிசம்பரில் என் கையில் ஆர்டர் வருது.
लेकिन मुझे पता चला कि पेटलाद में बाबा का केंद्र नहीं है।
ஆனால் எனக்கு தெரிஞ்சது பெட்லாக் நகரத்தில் பாபா சென்டர் இல்லை, பாபா வீடு இல்லை.
और मुरली के बिगर मेरी ऐसी हालत हो गई थी
முரளி இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்ற அளவுக்கு நிலைமை இருந்துச்சு.
जैसे जल में मछली। मैं एक दिन भी मुरली के बिगर नहीं रह सकती।
எப்படி தண்ணி இல்லாமல் மீன் இருக்காது?
इतना एडिक्शन हो गया था मुरली का।
ஒரு நாள் கூட நான் முரளி இல்லாமல் இருக்க முடிந்ததே இல்லை.
अब क्या करूंगी पेटला जाकर।
அப்படி ஒரு வசமாகி இருந்தேன் முரளிக்கு. நான் என்ன செய்வேன் அந்த நகரத்துக்கு போய், பாபா வீடு இல்லாத நகரத்துக்கு போய் இருந்தாலும்
फिर भी सिलेक्शन हुआ और जाना ही था।
செலெக்ஷன் ஆயிட்டேன், போய்தான் ஆகணும்.
तो पेटला जाने के एक सप्ताह पहले
அப்போ பெட்லாக் நகரம் ஒரு வாரத்துக்கு முன்னால், பெட்லாக் போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் தாரன்பூரா சென்டரில் பாபா ரூமில் போய் உட்கார்ந்துட்டு பாபாட்ட நல்ல சண்டை போட்டேன்.
नारणपुरा केंद्र में बाबा के कमरे में बैठकर बाबा से अच्छी तरह लड़ाई। बाबा तूने प्रीत तो लगा दी
பாபா,
और अब तू मुझे अलग कर रहा है।
நீ என் மேலே அன்பு வைத்த,
देखना छह महीने के अंदर पेटलाद में सेंटर नहीं खुला तो मैं मानूंगी कि भगवान नहीं है, तू मेरी सुनता ही नहीं, मैं तेरे को छोड़ दूंगी, याद रखना तेरा नाक चला जाएगा।
இப்போ நீ என்னைய தனியாக பிரித்து பார்க்குறியா? பாரு, ஆறு மாதத்துக்குள்ள நான் போகிற அந்த ஊரில் சென்டர் திறக்கலைன்னா நான் நீ பகவானை நான் நம்ப மாட்டேன், நீ சொல்கிறத கேட்க மாட்டேன், உன்னை விட்டுருவேன். ஞாபகம் வச்சுக்கோ, ஓ மரியாதை குறைஞ்சி போயிடும்.
चली गई। बारह जनवरी मामा, मेरे लौकिक मामा वहां रहते थे, तो उनके घर रहकर जॉब शुरू किया।
நான் பெட்லாக்குங்கிற நகரத்துக்கு போகிறேன். பன்னிரெண்டு ஜனவரியில் என்னுடைய லௌகிக்க மாமா அங்கே இருந்தாங்க.
एक महीना, दो महीना, तीन महीना बाबा से युद्ध करती थी, देखना नाक चला जाएगा तेरा।
அவங்களுடைய வீட்டில் இருந்துட்டு என்னுடைய தொழில் ஆரம்பமானது. ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் பாபாட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்கிறேன்.
जून मास आया, छह महीने हुए और नडियाद वाले हमारे आदरणीय पूर्णिमा दीदी ने पेटलाद में एक माता जी के घर में, विमला बहन जो बॉम्बे वाली थी, उनके घर में गीता पाठशाला खोली।
பாபா, உன் மரியாதை குறைஞ்சிரும், உன் கௌரவம் குறைஞ்சிரும். ஜூன் மாதம் வந்தது, ஆறு மாதம் ஆனது. நடியாதில் இருக்கிறவங்க நம்முடைய பூர்ணிமா தேவி மதிப்புக்குரியவர்கள், பெட்லாக்கில் ஒரு மாதாஜி வீட்டில் விமலா பெகன் பாம்பேவை சேர்ந்தவங்க, அவங்க வீட்டில் கீதா பாடசாலை பெட்லாக்கில் திறக்கிறாங்க.
तब मुझे लगा कि बाबा सचमुच तूने वायदा निभाया।
அப்போ எனக்கு தோன்றியது, பாபா நீ உன் வாக்கை காப்பாற்றிட்ட உண்மையிலேயே.
मैंने जो कहा था छह महीने में सेंटर खुलना चाहिए, नहीं तो मैं तेरे को छोड़ दूंगी।
நான் என்ன சொன்னேன், ஆறு மாதத்துக்குள்ளே சென்று திறக்கத்தான் வேணும்னு சொன்னேன், இல்லைன்னு நான் உன்னை விட்டுடுவேன்னு சொன்னேன்.
बाबा ने वायदा निभाया। और सुमी दादी ने कहा, दादा।
பாபா தன்னுடைய வாக்குறுதியை காப்பாற்றிட்டார்.